தங்கமே, என் தங்கமே, அடடா, இந்த பாக்கியத்தம்மா எங்க போனாங்க? தங்கமே.
எங்கம்மா விட்டு வரீங்க? இது என்ன பொம்மை?
பாக்கியத்தம்மா. பொம்மை இல்லம்மா.
ஆ.
பாக்கியத்தம்மா இல்ல?
ஆமா.
அவங்க பேத்தி.
பேத்தியா?
ஆ.
இது பொம்மை இல்ல.
பொம்மை இல்லம்மா. ஐயோ தங்கம், இருமா.
இப்ப எங்கதான் போயிட்டு வரீங்க?
அங்க நீவிர இடத்துக்கு போயிட்டு வரேம்மா.
என்னாச்சு?
குடல் உளுந்துருச்சா?
ஆ.
அப்ப நாங்க நீவிட்டு வரோம் எண்ணெய் போட்டு.
பொம்மைக்கு?
ஆமா. ஐயோ, அழுகாத சாமி.
அவளுக்கு தெரியுமா? பாக்கெட் தெரியுமா?
ஆ, ஆ?
பாக்கெட்டு தெரியுமா?
அதான் சொல்லலான்னு வந்தேன்.
வேணாம ஒரு முடிவோட இருக்க போ, அடிக்கடி வத்துறாத. இது என் காட்டுல அவளை காணோம்ன்ற.
பாக்கியத்தம்மா, பாக்கியத்தம்மா.
உள்ள போமா. நானே அவளை காண முடியுது, ஆள் இல்ல போ.
பாக்கியத்தம்மா. பாக்கியத்தம்மா, ஏற்கனவே கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க.
ஆள் இல்லம்மா,
பாக்கியத்தம்மா.
ஆள் இல்லம்மா.
பாக்கியத்தம்மா.
அம்மா இருக்காங்களா?
அவளை காணாம தான் உட்காந்துருக்கேன். இப்பதான் ஒத்தி நம்ம இந்த பொம்மையை தூக்கிட்டு நம்ம குரல் ஊற்றிட்டு சொல்லி வாரா. இப்போ நீ என்ன சொல்லி வார?
இல்லைங்களா அவங்க?
அவ இல்லை, எங்கே போனான்னு தெரியல. நானே ஹாஸ்பிட்டலில் உட்காந்து தெரியல.
சரி, உங்ககிட்டயாவது கேட்கறேன். நீங்க பெரியவங்க தானே.
ஆ சொல்லுப்பா, உட்காரு. என்ன சொல்ல போற?
இந்தா இப்ப கல்யாணம் ஆகி என்ன கல்யாணம் பண்ணி குடுத்துருவாங்கல்லம்மா.
ஆமாம், கல்யாணம் முடிஞ்சிருச்சா?
அதுக்கப்புறம் இன்னும் இல்ல. அதுக்கு இப்ப போறதுக்குள்ளார எல்லாரும் கத்துக்கலாங்கிறதுக்காக உங்ககிட்ட கேட்கறேன்.
என்ன கற்றுக்கிற போற? மாவாட்ட போற, சோறாக்க போற?
இப்ப இல்லம்மா.
ஆ.
இப்ப கல்யாணம் ஆகி அங்க போறோம்னு வச்சுக்கோங்க. இப்ப நல்ல விஷயங்கள் நமக்கு நெறைய தெரியும். ஓரளவுக்கு தெரியும்.
ம்.
சப்போஸ் இப்ப அவங்க மாமனாரோ, மாமியாரோ தவறிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆ.
அதுக்கு எனக்கு ஒப்பாரிலாம் வைக்க தெரியாது. <clears throat>
கேனா எனக்கே ஒப்பு தெரியாது.
ம்.
நான் சும்மா போய் மண்டையை வளர்த்துட்டு வந்துக்கிறீங்க.
ஏன்னா அவங்க வயசானவங்க.
அப்போ உனக்கு என்ன தெரிய போகுது? சும்மா கட்டி பிடிச்சி ரேசம் அழுதுட்டு வா, பார்த்துக்கிருக்காங்க.
வயசு நாளைக்கு பாக்க மாட்டாங்களா எப்படி ஒப்பாரி வச்சுக்கிறாங்கன்ட்டு.
நீ மண்டையை வளர்த்துக்க, நாங்களாம் மண்டையத்தான் வளர்த்துக்கிருவேன். எனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது. ஆத்தாப்பன் தவிர ஒன்றும் தெரியாது.
அவங்கள நெனச்சு எதுவும் சொல்லிலாம் அழுவ மாட்டீங்களா?
பாக்கியம் தான் கேட்கலாம்.
ம்.
மாமியா மாமனுக்கு எனக்கு சொல்லி அழுகிறது, எங்களுக்கும் சொல்லி அழுக தெரியல. அதான் நான் சொல்லிட்டு எனக்கு சொல்லி அழுக தெரியாது.
ம். ம்.
நானே தலையை வளைச்சிட்டு அழுதுட்டு வருவேன் இலை வீட்டுக்கு போனேன்டா.
அப்படிங்களா?
ம்.
சரி, இப்ப மச்சாண்டாரு, கொழுந்தனார்லாம் உடம்பு சரியில்லாம அடிபட்டு கிடந்தாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆ.
பழமெல்லாம் வாங்கிட்டு போறதுன்னா, எவ்வளோ என்னென்ன பழம் வாங்கிட்டு போகணும்? எவ்வளோ வாங்கிட்டு போறது?
என்ன இப்படி கேனத்தனமா பேசிக்கிட்டு ஏதோ கையில் இருக்கிறத கொண்டு போய் கொடுத்தா அவளுக்கு வண்டியில் வச்சு ஏற்றியா வாங்கி பழத்தை.
நாளைக்கு சொல்லி காட்ட மாட்டாங்களா?
மச்சான் குழந்தை சொல்கிறாளுங்க, சும்மா கையில் இருக்கிறத கொண்டு போ.
ஐய்யய்யோ! அதெல்லாம் கேட்டுக்கலாம். அதுக்கு தான் இப்பவே தெரிஞ்சுக்கன்னாங்க.
அது அதாம்மா, எனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். நீ அவள் இருந்தால் சொல்லுவா.
ம்.
அவள் எங்கே போனான்னு தெரியல. விடிய வந்து உட்காந்துருக்கேன். நான் சும்மா சொல்லியா வந்தேன்.
எங்க வீட்ல சொன்னாங்க, யாராவது மூத்தவங்க இருப்பாங்க, பெரியவங்க கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்கோ.
கோளாறு ஏற்றுக்கன்றிருக்காங்க.
அதனால நாளைக்கு அங்க போனதுக்கப்புறம் நம்ம தெரியாத்தனமா ஏதாவது பண்ணி விட்டோம்னு வச்சுக்கோங்க.
சரி, இப்போ எங்கேயாச்சும் போயிருப்பா, கிட்ட காய் வாங்க போயிருப்பா, வருவா.
சரி, எங்க இப்ப அவங்க மாப்பிள்ளையோட அக்கா, தங்கச்சி இவங்க நாத்தனார் இருக்காங்கல்ல, அவங்க நம்ம வீட்டுக்கு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, வீட்டுக்குள்ள விடலாமா?
ஆமாம். என்னங்கடி கொடுமை, உள்ளே விடலாமா விட வேணாமான்னு.
வீட்ல இப்ப இருக்கிறேன்னு சொல்லி வூட்டுக்கு வந்து இருக்கிறேன்னு சொல்லி வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆ.
அவங்கள வந்தோனே அனுப்பிச்சு விட்டுறலாம் தானே?
அப்போ வீட்டுக்குள்ளே விட மாட்டியா?
வீட்டுக்குள்ள வுடுமே, வந்தோனே ஒரு காஃபி தண்ணிய குடிச்சிட்டு போங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டா போயிருவாங்க தானே? இருந்துக்கிட்டாங்கன்னா என்ன பண்றது?
நமக்கு செலவு தானேம்மா அவங்க போற வரைக்கும்.
ஏம்மா உள்ள இன்னும் போக முடியல புட்டு வசனம் பேசிக்கிறிக்கியே.
முடிஞ்ச வரைக்கும் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கலான்ட்டு தான் கேட்கறேன். சொல்லுங்க.
அது பாக்கியம் தான் சொல்லுவா. என்ன வரட்டும் கேட்போம்.
அதுதான் அவங்க கிட்ட கேட்டுட்டு போலான்னு வந்தேன். நீங்க அவங்க இல்லைங்கிறீங்களே.
காணோம் எங்கே போனான்னு தெரியல. நீ உள்ள இப்போ உள்ள எல்லாம் இல்லை, இப்படி பேசுறதுக்கு வராமல் இருப்பா. எங்கிட்டு போனான்னு தெரியல. கதவு திறந்து தான் இருக்குது. இப்படி தட்டுவேன்.
அட கடவுளே!
கதவு திறந்ததுனால தட்டலை.
ஆ. சரி, சரி. கோலம்லாம் போடுவேன். அது ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
அது ஒன்றும் பெரிய கம்பி கலை இல்லை.
மத்தபடி காஃபி, டீ இதெல்லாம் வப்பேன். வர காப்பிலாம் வப்பேன்.
ஆ
அதெல்லாம் தெரியும். ஆனா சோறு குழம்பு
இன்னும் உள்ளே போனால் உள்ளே போக முடியல. மாமியா மாமே செத்துடணும்ன்ற, கட்டி பிடிச்சி எப்படி அழுகணும்னு கேட்குற.
அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு போயிரலாம்.
அப்புறம் மச்சான் குழந்தை அடித்து மல்லு கட்டினா பழம் வாங்கிட்டு போகிறதா சும்மா போகிறதான்னு கேட்குற. அப்புறம் திருப்பி நாற்று நாளை உள்ளே விடுவோமா விட வேணாமான்னு கேட்குற.
இல்லம்மா, நான் திடுதிப்புன்னு அங்க போயிட்டு வர்றேன்.
இதை ஓ ஊற்றி கேட்குறியா இல்லை கோத்தம் கொப்பின்னு சொல்லி கொடுத்து விட்டாங்களா? உண்மையாக சொல்லணும், எனக்கு இதை மட்டும் சொல்லு சார்.
இல்ல எங்க அம்மா, அப்பா சொல்லி விட்டாங்க. வீட்ல எல்லாம் 4 பெரியவங்க கிட்ட போயி அவங்க எப்படிலாம் நடந்துக்கணும், எல்லா விவரத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான்
மாமியா மாமனுக்குலாம் கஞ்சி ஊற்றாத சொன்னாங்களா ஓத்தம் கொப்பேன்?
அவங்களுக்கு கஞ்சி எதுக்கு நம்ம ஊத்திக்கிட்டு கிடக்குறோம்?
பரவாயில்ல, கையை நல்லா பாயிண்ட் நல்லா வளர்த்துருக்கா.
ஏன்? அவங்களுக்கு பாட்டுக்கு தனியா ஒரு ஒலைய வச்சு ஆக்கி தின்னுட்டு போறாங்க. நான் போய் சோறாக்கி போட்டுக்கிட்டு அதெல்லாம் இருக்க முடியுமா?
ஆனால் உன் புருஷனை மட்டும் கூட்டு போயிடுவ.
ஆ.
பரவாயில்ல.
அதுக்கு தான் கேட்கிறேன். அங்க போய் நான் சொல்லிருவேன். அம்மா, அப்பா அவங்கள தனியா ஒரு வீடு எடுத்து இருக்க சொல்லிடுங்க.
ஆ எங்களோட இருக்கும்
நம்ம எங்களோட இருக்கக்கூடாது. ஏன்னா, அவரு எந்த நேரத்துல எப்படி வராருன்னே சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
டயர்டா இருக்கும். அந்த நேரத்துல நான் போய் அவர பார்த்துக்கணும்.
ஆ புருஷனை பார்த்துக்கணும்.
ஆ அந்த நேரத்துல இவங்க சோறு போடுமா?
டேங்கப்பா, அப்படித்தானே அவகாத்த வளர்த்துருப்பா அவனை. முத நீ வா அப்படி போகாது முத.
அவங்க எதுக்கு முன்னாடி எப்படி வேணாலும் இருந்திருக்கட்டும். நான் போனதுக்கு அப்புறமெல்லாம் என்கிட்ட அந்த வேலையெல்லாம் நடக்காது. நான் சொல்ற மாரி தான் அவரு கேட்கணும்.
ஆ
கொட்டாங்குச்சில சோறாக்கி குடும்பத்துக்கே போட்டுருவேன் நானு இங்க.
இங்கே பரவாயில்லம்மா, நல்லா வளர்த்துருக்காங்க ஓத்தா, நல்லா வளர்த்துருக்கா.
ஆமா. அங்க போயெல்லாம் நான் அப்படிலாம் இருக்க மாட்டேன். ம். அதுக்கு தான் கேட்கிறேன். 4 விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு போனா ஜப்பான்ல குடுக்குறாங்க.
அடேங்கப்பா,
உள்ளூர்ல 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 கொடுப்பாங்க.
ஐயோ! இந்த இங்க தான் இருப்பாங்களாட்டுக்குது.
உனக்கு உள்ளூர்ல கொடுப்பாங்க.
அம்மா உங்கள காணோம்னு சொன்னாங்க.
உள்ளூர்ல உள்ளூர் காணான்ட்டு
உங்கள தான் பார்த்து இந்த விவரம் கேட்கலான்ட்டு வந்தேன்.
என்ன விவரம் கேட்க போற?
கேளு பாக்கியம்.
என்ன பாக்கியம் கேட்கற? ஒரு மனுஷன் பேச்ச கேட்டு கிடக்குற.
அப்ப நான் பேசுனதெல்லாம் கேட்டுட்டீங்களா?
அப்புறம் போட்டேன்னா அவன் மண்டைய
ஆ
என்
விளக்கு மாத்திர வேற அடிக்க கூடாதுங்கிறீங்க. நல்லா கேட்டுக்குங்க நியாயத்தை. ஏசையா
உள்ள போக முடியல என்னென்ன கேள்வி கேட்குறாரு பாக்கி. அதை நீ தான் நல்லா கேட்டுருந்தா போட்டில்ல, நான் போட்டா ஒத்துக்குருவாங்களா?
இல்ல நான் என்னன்னு கேளு.
எம்மா நான் நல்ல விஷயத்த
இல்ல சையா, இல்ல மானங்கட்டவளே வீட்டுக்கு போய் எப்படி ஒலை வச்சு என்ன சோறாக்குறது எடுத்த உடனே ஏட்டி
ஆ ஆ ஆ
ம்,
மாமனா மாமியா செத்தா எப்படி ஒப்பாரி வச்சாலும்னு கேக்குறியே சையா கிட்ட.
ம்.
ஆ
என் கோத்தாங்க பொண்ணுக்கு எப்படி வைக்கிறதுன்னு கேட்கலாம்ல வந்து
நான் அதுக்குள்ள இப்படி அழுதது இல்லம்மா. ஒவ்வொருத்தர் ரகரகமா சொல்லி அழுவுறாங்க. எனக்கு அந்த மாரிலாம் சொல்ல தெரியாது. நான் அந்த மாரி இதுக்கு போனதும் கிடையாது.
சொல்லு. நீ போனது இல்ல பரவாயில்ல, அத மாமனா மாமியாவுக்கு யோசிக்காட்டி சையா கிட்ட வந்து ஏமா எங்க ஆத்தா அம்மன் செத்தாங்கன்னா திடீர்னு நாளைக்கு எங்க அம்மா அப்பாவுக்கு
ம், ம். அவங்க நல்லா இருக்கிறவங்கள போய் இப்படி சொல்றீங்க பாருங்க.
ஓ ஜப்பான்ல இருந்து இந்த பீடையை கூட்டிட்டு போறது முதல் சீர் வாங்குறது இளவுக்கு தான் அந்த வீட்டுல மாமன் மச்சன் மத்தன் மத்தன்
அவளுக்கு அப்படி கொஞ்சம் பேசணும். அவங்க ஆத்தானுமே எப்படி எப்படி இருக்கிறா அவரு?
இதுல வேற மச்சன் கொழுந்தனாக்குள்ள கேட்டுக்குங்க, ஒரு குடும்பத்துக்கு சப்பானுக்கு போகுது, இந்த ஊர்ல இருந்து இந்த சீதையை கொண்டு போறாங்க அந்த ஊருக்கு. மச்சான் கொழுந்தனாக்குள்ள அடிச்சுக்கிட்டாங்கன்னா எவ்வளவு பழம் வாங்கிட்டு போறதாம்மா.
ஆ
ஒண்ணு. அடுத்து இன்னொரு கதை சொன்னா பாத்தீங்களா, நாத்தனாலா வந்தா வீட்டுக்குள்ள விடலாமான்னு. ஒன்னே மருமகளா கொண்டு போயிட்டாங்கன்னா அவங்களே வரமாட்டாங்க யாருமே அந்த வீட்டுக்கு. வேணா இது என்ன ரகம், இந்த ரகத்தை என்ன ரகம் என்ன தரம் இதை கொண்டு வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு வருவாளா வரலாம் அந்த வீட்டுக்கு.
ஆமா,
மறந்து கொடுத்து.
இன்னொரு விஷயம் தெரியுங்களா? கருப்பு சீலை கட்டிட்டு வந்தது ஒரு துக்கத்த பத்தி கேட்கறதுக்கு தான் வந்தேன். இல்லைன்னா நான் ஏன் கருப்பு சீலை கட்டிட்டு வந்து இந்த விஷயத்த கேட்க போறேன்?
ஓஹோ,
வேற சாரி நான் வேற டிசைன் டிசைனா வச்சிருக்கேன்.
சத்த கம்முன்னு போயிருடி லாபரி. உன் டிசைன் டிசைனான சேலையும் உன் டிசைன் டிசைனான சாடையை நான் பார்த்துட்டேன்.
இப்போ சடையெல்லாம் பறக்க போகுது.
ஏண்டி ஒரு வீட்டுக்கு வாழ போறவ கொட்டாங்குச்சில சோறாக்கி குடும்பத்துக்கே போட்டுருவாளாமா.
ஆ குடும்பத்துக்கே ஊத்துவாளாம்.
எந்த உலகத்துலயாவது உண்டுங்களா?
ம்.
நீங்களே பேசிவாங்க. கொட்டாங்குச்சில சோறாக்கி குடும்பத்துக்கு எப்படி போடுவ?
அந்த அளவுக்கு சிக்கனமா ஆளுக்கு 2 பருக்கையா போட வேண்டியதுதான். இருக்கிறது தான் போட முடியும்.
ஐயா,
எள்ளுக்கு தகுந்த ஏழைக்கு தகுந்த எள்ளுருண்டை தான்.
ஆஹா,
அதுக்கு என்ன பண்றது? நம்ம வீட்ல கஞ்சியோ கூழோ கரைச்சு குடிச்சுக்கிட்டு நம்ம இருக்க வேண்டியதுதான்.
ஏழைக்கு ஏழை
போற இடத்துல
இன்னொன்னு கேட்டியா பையன்?
ஏழை கேட்ட எல்லோரும்.
உள்ள ஓனசுக்கு மாமியா மாமனா வெட்டி விட்டுருவாளாம். அதை நீ கேட்கலையா?
நான்லாம் அங்க போயெல்லாம் பின்ன அவங்கள வச்சுக்கிட்டு சோறு போட்டுட்டு இருக்க முடியுங்களா?
புடிச்சிட்டு ஆ
ஐயோ சாத்திரம் பாடாவதி, நீ விரட்டவே வேணாம்.
ம்.
நீ உள்ள நுழைஞ்ச உடனே அவங்க சொத்து பத்தெல்லாம் வித்துட்டு எங்கேயாவது ஆசிரமங்களுக்கு எழுதி வச்சுட்டு வெளியில போயிருவாங்க அவங்களே.
ம்.
என்னன்னு வாழுவாங்க உன்னை காலையிலயும் சாயந்தரமும் பார்த்து அந்த வீட்டுல.
நான் அவருக்கு பொண்டாட்டியா தான் போறேன். அவங்கள பாத்துக்கிறதுக்காக எல்லாம் நான் போக கிடையாது. அவர கல்யாணம் பண்ணிக்கிறேன். என் உண்டு, என் ஹஸ்பண்ட் உண்டுன்னு நான் பாட்டுக்கு இருந்துக்குவேன். என் லைஃப நான் பாத்துக்குவேன்.
அந்த உன் ஹஸ்பண்ட கொண்டுட்டு வந்து என்கிட்ட நிப்பாட்டு.
அவரு வருவாரு.
அந்த ஆளை எப்படி பார்க்கணும்
தை மாசம் கல்யாணம் முடிஞ்சு நாங்க வர்றோம்.
வாங்க வாங்க.
பொங்கலுக்கு
வந்துட்டு நீங்க அப்ப அப்படியே நீங்க மூக்கு மேல விரல வைக்க போறீங்க.
இல்ல மூஞ்சி மேலேயே வச்சுக்கிறேன், மூக்கு மேலயா வேற வைக்கணும், மூஞ்சி மேல
ம். லாபரி உனக்கு இப்படி ஒரு மாப்பிள்ளையான நீங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு இன்னும் நீங்க அவரை பார்த்ததில்ல.
உட்காரு. ஆஹா,
பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவு அழகா இருப்பாரு.
சிரிக்காத சயா, நீ எல்லாம் உனக்கு ஒரு சிரிப்பு வேற வருதா? கேவல கட்ட பொழப்புக்கு ஒரு சிரிப்பு வேற வருது.
நான் கூட என்னமோ நினைச்சேன் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க பாருங்க. அப்படி ஒரு அழகா மாப்பிள்ளை வர போறாரு.
ஆமா, அதான் அதான் இருக்கிறது தான்.
நீங்க எல்லாம் ஆச்சரியப்பட போறீங்க. நான் போனதுக்கு அப்புறம் பின்னாடி பேசிக்க பாரு எப்படி மாப்பிள்ளை பாரு அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்பட போறீங்க.
அது ரொம்ப நாள் கிடையில கிடக்குறது இல்லம்மா,
கழுதை நினைச்சிச்சான்
ம்.
அதனால இல்ல இல்ல சையா, காலையில வந்து ஒரு விஷயத்த கேட்க வரவ நாளைக்கு போனா ஒரு மாமனா மாமியா கிட்ட எப்படி அனுசரிச்சு குடும்பத்தை ஓட்டணும், என்ன ஓட்டணும், ஏது ஓட்டணும், மச்சான் குழந்தை எப்படி பண்ண, ஏன்டி கட்டிக்கிட்டு போற நீ வந்து ஒரு நாத்தனாவுக்கு ஒரு தாயாவும் மச்சன் குழந்தைனாவுக்கு ஒரு அம்மாவா இருக்க அதை விட்டு போட்டு வந்த உடனே எப்படி மண்டையை உடச்சுக்கணும் கேட்குறீ?
கழுத்துல காய தூரம் அமுத்தாண்டு. ஆ ஆ ஆ ஆ மச்சான் குழந்தை எப்படி பார்க்கணும், நாத்தனா வந்தா எப்படி பார்க்கணும். ஆ ஆ
உன் வீட்டுல மண்டையை உடைக்க சொல்ல வேண்டியதானே யாரையும்.
உள்ள போகணும்னா 5 லட்சம் ஆக்குறா.
ஐயையோ!
எப்படி வளர்த்துருக்கா அவர் அவங்க ஆத்தா?
ஐயோ,
எல்லா விஷயத்தையும் இங்கேயே தெரிஞ்சுக்கிட்டு அங்க போகணுமா?
இங்க ஏன் வார? உன் வீட்டுல போய் கேட்க வேண்டியதானே.
எங்க அம்மா சொல்லி விட்டாங்க.
ஓத்தால எங்க போயிட்டா?
அங்க போய் விசாரிச்சு
நல்லா சொல்லி விட்டா உங்க அம்மா.
எப்படி வளர்த்துருக்கா அவரு
விசாரிச்சுக்க.
சாத்திரங்களை சரியா, நான் என்ன தெரியுமா செய்ய, அதோட அடைச்சிடலாம்னு இருக்கேன் ஜெயா.
அவங்க ஆத்தா? அதை பேச மாட்டேற. கேட்டு போட்டுரும்ன்றியா?
எதுக்கு வந்தது போனது வெந்தது வேவாதது ஆனது ஆவாதது என்னத்துக்கு எல்லாமே இங்கேயே வராட்டி உங்களுக்கு எல்லாம் இடமே இல்லையா?
ஏம்மா ரோட்டு மேல வீட்ட வச்சுக்கிட்டா 4 பேர் வரதான் செய்வாங்க.
ஏம்மா இரு இரு இரு.
இரு செய்யா, புரியல.
ரோடு அங்கன இருக்குது, வீடு இங்கன இருக்குது. 4 பேர் ஏதோ ஒரு சந்தேகம் கேட்க வருவாங்க.
ரோட்டு மேல வீடு இருந்தா 4 பேர் வருவீங்களா?
ஆ, சாமி வேற வச்சிருக்கிறீங்க.
இரு, அப்ப மூஞ்சுக்கு முன்னாடி வாய் இருக்கணும், வாயில 4 போடலாமா?
அது எப்படி போடுவீங்க?
நேத்து கேட்டா பாரு ஒரு கதையில, பூ வாங்குறப்ப பூ வாங்குறோம், முன்னாடியா கோத்து ஊக்குல குத்திக்கிறோம், பின்னாடி என்ன செய்யா நெத்தியில எவ்வளவு பூ வைப்பால செய்யா?
ம் ம் அவனுக்கு இருக்கா சமத்தா நம்ம கேனையாக்க பார்க்குற
முடி எனக்கு வளர்ந்து இப்பதானே மருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
அது வளரும். ம்
நேத்துல ஒரு எண்ணெய் கொண்டு வந்தா செய்யா, மோந்து பார்த்தா போதுமாமா அந்த எண்ணெய.
வளருமா?
வளர்ந்துரும். நீங்க வேணா பாருங்க.
ஒரு டப்பாவுல குங்குமத்தை கொட்டி வச்சுக்கிட்டு அதுல 2 செவந்திப்பை போட்டு ஆலக்கரண்டி தாளிச்சு ஊத்தோம்ல ஆலக்கரண்டி, அதை எடுத்தாந்து இதுல ஒவ்வொரு கரண்டி, ஒரு கரண்டி குங்குமமாமா கொஞ்சோண்டு பூவாமா, குங்குமம் பூ ரெண்டும் கலந்து குடிக்கிறாளாமா.
ஆ ஆ ம் குடிக்க.
அத கலந்து குடிச்சோம்னா அந்த அந்த நேரத்துக்கு நம்ம ஆயிடுவோம்.
எங்கேயோ ஆண்டவன் வந்து அந்த ஓலையை தொலைச்சிட்டான் நடக்கு செய்யா.
ம்
இந்த யமதூதர்கள் போய் கூட்டு வருவாங்கல்ல, அந்த ஓலையை தொலைச்சிட்டு அலைவானாட்டுக்குது.
ஆ
எங்க இருக்குதுன்னு இந்த ஓலை தெரியல எடுத்துக்கிட்டு போறதுக்கு. என்னத்துக்கு பூமிக்கு சிரிக்காத, பூமிக்கு பாரமா இருந்துகிட்டு நம்மளை வந்து பேசுனா இதெல்லாம் காலையில கேட்கிற கேள்வியா செய்யா? ஒரு வாழ்ற வீட்டுல வந்து
அது 4 அடி சப்பு சப்புன்னு அடிச்சு அப்போனா இப்படிலாம் போகக்கூடாதுடி, மச்சான் கொண்டு வந்து அப்படி பாரு, நாத்தனா வந்து அப்படி பாரு.
ஆமா நீ சொன்ன உடனே அப்படியே கேட்டு அப்படியே நெஞ்சில அப்படியே பதிச்சுக்குவான்.
ஆ
அலையிற நீ எல்லாம் ஒரு நாளைக்கு 1 லட்சம் சொல்லிட்டேன் நான்.
ஆ
ஒண்ணு அது இப்ப ஊருக்கு போயிருக்குது நாகரிகமாலா, இது வந்திருக்குது இப்ப புதுசா அந்த வேலையை காமிச்சுக்கிட்டு தினம் வந்து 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 என்னை நோண்டிக்கிட்டு வீட்டுல வேலை செய்ய
ஆ நோண்டிக்கிட்டு அதை கேட்டு போகிறோம்ன்றியா?
ஒரு நல்ல விஷயம் கேட்டா சொல்லிக் குடுங்க. இதனால ஒண்ணும் தப்பு கிடையாது. சின்ன மொத மொதல்ல போறேன். போற இடத்துல இப்படி இருக்கணும் சாமின்னு.
போகவே மாட்டேன், நீ போகவே மாட்டேன். ஆமா
அய்யய்யோ!
இதை வச்சும் பரவாயில்ல. இன்னொன்று நடந்துச்சு பார்க்கலையா?
என்ன?
இந்த மாங்கல்யம்.
ஆமா சார், அந்த பொம்மைக்கு உடம்பு சரியாம போச்சுன்னு தான் போய் ஆஸ்பத்திரியில கூட்டு போய் ஊசி.
அதே உன் பேச்சுன்றா
அவ அம்மா இப்படி சொல்றா, நானும் இப்படி சொல்றேன், நீ என்ன சொல்ல சொல்ற?
அதுக்கு என்னமோ குடல் வந்துருக்கான்.
ஐயோ பழமொழியே இருக்குது, குடல் ஏத்தமுன்னு தெரியாம கோடி ரூபா செலவு பண்ணாங்க கதையா.
ஆ
ம்.
அதை நேற்று ஆஸ்பத்திரி கூட்டு போய் 3 குளுக்கோஸ் போட்டு வந்தாளுங்க.
ஆ
அப்புறம் என்னன்னு கேட்டதுக்கு அப்புறம் இட்லி வாங்கி கொடுத்தா அது சாப்பிட மாட்டேங்குது, மூஞ்சி அப்படி திருப்பிக்குது, வேணாங்குது.
ஆ
சப்பாத்தி வேணுமான்னு கேட்டா அது வேணாங்குது. அப்புறம் வேற என்னடி வேணும், புரோட்டா கரோட்டா வேணுமான்னா அதுவும் வேணாங்குது.
ம்.
ஆ
நூடு
இதெல்லாம் சாப்பிட்டாதான் குடலேத்தமே உழுவும்.
ம்
நீங்க பாருங்க எப்படி ஐடியா குடுக்குறீங்கன்னு.
அப்படின்ட்டு அப்புறம் கேட்டா நூடுல்ஸ் பண்ணி கொடுங்கன்னுச்சு.
ம்.
ஐயோ ஆமா.
இந்த பொம்மை
அப்புறம் விளக்கு மாத்த கொண்டு 2 போட்டு
ஏம்மா இப்படிலாம் பேசுறீங்க?
என்ன செய்யா?
மனுஷன் கேட்க மாட்டான். பொம்மை அது அது வாடு கிடக்கு பாவா.
ஐயோ சும்மா வெறும் பொம்மை, சந்தையில வித்தது இல்ல, ஒண்ணும் கூறு கட்டி விற்கல. அது 5 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு 7 லட்சமா
ஆ யார் வாங்கினது அதை?
ஆறோ வாங்கி கொண்டு வந்து விட்டு போயிருக்காங்க. அவங்க ஊருக்கு போயிருக்காங்க மாலை போட்டு கோயிலுக்கு. 2 நாளைக்கு அவங்க மாலை போட்டு கோயிலுக்கு போயிருக்கிறாங்க.
அவங்களுக்கு வேலை இருக்கா முத? ஆ அதான் அவளை கிறுக்கா சமத்தான்னு தெரியும்.
இந்த பிள்ளைங்க பாத்துக்கன்னு விட்டு போயிருக்கிறாங்க.
இந்த வட்டம்மா
அழுகாத.
இந்தாடியே.
அழுகாத.
கொன்னு போடாத, அதை வீட்டுல கொண்டு போய் போ.
ஜோ ஜோ ஜோ.
சரியா, என்ன மண்டே தனியா பிச்சுட்டியா இருக்கு கம்முனு.
ஏய், பொம்மை.
போடியே சாத்துறா உள்ள போ சாத்துறா.
இருக்கு. அது பொம்மை.
பொம்மைக்கு தான் அப்படி ஒரு சக்தி இருக்குது சரியா. இப்ப எல்லாமே சொல்றாங்க, நம்புறமா இல்லையா? அந்த மாதிரி நம்பிக்கை.
சோ பூரா எங்க நிகழ்ச்சி
ஏம்மா இப்ப நாளைக்கு கல்யாணம் பண்ணி போறேன்னு வச்சுக்கோங்க. ஒரு சந்தேகத்துக்கு தான் கேக்குறேன்.
சொல்லு.
இப்ப ஏங்கம்மா, இப்ப எங்க வீட்டுக்காரர் சப்போஸ்
நீ ஏய் உன் கல்யாணம் இரு சையா, நான் சொல்லிடுறேன், நான் சொல்லி பாரு.
சரி சரி, இரு, இரு, பாய்க்க பாய்க்க நல்லா சொல்லி வரா. ஆ
உன் கல்யாண பேச்ச ஆரம்பிச்சதுல இருந்து உனக்கு முன்னாடி சொன்னவெல்லாம் புள்ள பெத்து காது குத்தே வச்சுட்டான்.
ம்.
வச்சுட்டா.
இன்னும் உனக்கு ஆகல சொல்லு.
என்ன புருஷன் சொல்லி வரா.
ஆகும்.
சரி
ஆகாம
என்ன பெருசனுக்கு என்ன?
புருஷன் சொல்லு. ஆ
இப்ப நாளைக்கு அவர் ஒரு பாட்டு கேட்டு பாட சொல்றாருன்னு வச்சுக்கோங்க. எனக்கு அதுக்கு தான் ராத்திரிலாம் மனப்பாடம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். என்ன பாட்டு பாடலாம் அப்படின்ட்டு.
இப்ப வந்து செய்யா கிட்ட கேட்டில மாமனார் மாமியார் செத்தா எப்படி பாடுறதுன்னு அவனுக்கே பாடிடுவோம் புருஷனுக்கே.
ம்.
நான் என்ன நினச்சேன் பாக்கியம், நான் கல்யாணம் பண்ணி போன போக என் புருஷன் செத்து போனால் நான் என்ன செய்யறது?
ஐயோ!
யாருக்கு வாக்கப்படுறது? மாமனாருக்கு மற்றவங்க கொஞ்சம் வாப்ப கேட்குறாருன்னு வச்சுக்கிறேன்.
இவ சொல்லவே வேணாம், அவளே அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துக்குவா.
ஆனா அவருக்காக ஒரு பாட்டு யோசிச்சு வச்சிருக்கிறேன்.
என்ன பாடு, அதான் ரெடி பண்ணிட்டியே.
பாடட்டுங்களா? ஏன்னா கமெண்ட்ல எல்லாருமே கேக்குறாங்க என்ன ஒரு பாட்டு பாட
ஐயோ
சே
சொல்லி. என் வீட்டுக்காரரை நினைச்சே நான் பாடிடுறேன்.
பாடு பாடு.
பாட்டுங்களா?
ஐயோ
பாடுமா பாடுமா.
அதுல ஏதாவது பிழைகள் இருந்தா அதுக்கு மன்னிச்சுக்கோங்க.
சரிப்பா பாடு பாக்கியம்.
பாடுறேன்.
கேளு கேளு, இரு இரு.
உட்காந்துக்க ரெடியா ஓடுறதுக்கு.
ராசாவே உன்னை நான் எண்ணித்தான் பல ராத்திரி மூடல கண்ணத்தான், நான் பூ வச்சே பொட்டு வச்சே வாழத்தான், நான் பூவோடு நார போல சேரத்தான். ராசாவே ராசாவே ராசாவே, ஆவாரம் பூவு அதுக்கரு நோவு, ஆவாரம் பூவு அதுக்கொரு நோவு, உன்னை நினைச்சே உசிரிருக்கு, ஆகாயம் பூமி ஆண்டவன் சாட்சி, ஆகாயம் பூமி ஆண்டவன் சாட்சி, பூத்தது பூ ஒண்ணு வாடுதையா, ராசாவே உன்னை நான் எண்ணித்தான் பல ராத்திரி மூடல கண்ணத்தான், ஏன் பூ வச்சே பொட்டு வச்சே வாழத்தான், நான் பூவோடு நாரை போல சேரத்தான்.
நான் என்ன சொல்றேன்?
ராசாவே ராசாவே ராசாவே, மாக்கோலம் போட்டு மாவிளக்கேத்தி ஏத்தி மாக்கோலம் போட்டு மாவிளக்கேத்தி நீ கிடைக்க நேர்ந்துக்கிட்டேன். பார்த்தாலே ஆத்தா மனக்குற தீத்தா, பார்த்தாலே ஆத்தா மனக்குற தீத்தா, கிடைச்சது மாலையும் மஞ்சளும் தான், ராசாவே உன்னை நான் எண்ணித்தான், பல ராத்திரி மூடல கண்ணத்தான்.
ஏன் பாக்கி அழுகுற?
ஏன் அழுவுறீங்க?
அந்த பயலுக்கு எதுல கண்டம் இருக்குது பாரு.
என்னாச்சுமா? நான் நல்லா அவருக்காக அவரை நினைச்சு நினைச்சு பாடுறேன், நீங்க அழறீங்க பாத்தீங்களா?
அவன் அழுவதைத்தான் இப்ப நான் அழுது காமிக்கல.
அவரு அங்க இருக்காரு, நான் இங்க இருக்கிறேன். அதனால
அங்க போய் பாடும்போது நாங்க சீர் கொண்டு வர முடியாதுல்ல, அதனால போகும்போது உனக்கு பிறந்தவத்து கோழி எல்லாம் வாங்கிட்டு போயிரு இங்க இருந்தேன்.
ஐயோ, நான் என்னால எனக்கு அவருக்காக நினைச்சு நினைச்சு நான் பாடினேன்.
பாடு பாடு.
ஐயோ, இது வந்து அவர் இறந்ததுக்காக பாடுறதா?
இல்லம்மா, நல்ல பாட்டு பாடுனதுக்கு அப்புறம் தான் அவர் இறப்பாரு.
அவரை ஏங்கி நான் பாடுறேன். அப்படிங்களா? என் வாய்ஸ் நல்லா இல்லையா?
ஆமா. ஐயோ, அதெல்லாம் எந்த குறையுமே இல்ல.
அட கடவுளே,
சரி, நீ எதுக்கு பாக்கி அழுத?
எத்தனை கொடுமையை நினைக்கிறது
உங்களுக்கு கண்ணுல தண்ணியே வந்துருச்சு. ஓ, அப்ப இந்த பாட்டு வேண்டாமா?
வந்துருச்சுதான். நீ நல்லா தான் இருக்குது பாடு.
அட கடவுளே,
ஆண்டவன் கொடுத்த குரல் உனக்கு எல்லாம் அப்படி இருக்குது, நீ பாடுமா. எங்களுக்கு என்ன
என்னம்மா ஏதாவது லைன்ஸ் தப்பா இருந்தா சொல்லுங்க.
இல்ல, லைன்ஸ் எல்லாம் கரெக்டா தான் இருக்கு. லைன்ஸ் கரெக்டா இருக்குது, வேர்ட்ஸ் எல்லாமே கரெக்டா தான் இருக்கு.
சுருதி மாறிடுச்சா?
ஆஹா, அவ பன்னிமடை போயிட்டா, அங்க இல்ல, கவுண்ட மரத்துல தான் இருந்தா, போயிட்டா, அங்க போயிட்டா.
ஐயோ ஐயோ, அந்த அக்காவை நான் கேட்கல, அந்த ராகத்தை சொல்றேன்.
அதெல்லாம் என்ன ஏதாவது எப்பேற்பட்ட பாட்டு யாராவது குறை சொல்ல முடியுமாடி? அருமையா பாடு.
என்னமோ ஏதோ எனக்கு தெரிஞ்சது.
பாடுனவ கேட்டாங்கன்னா ஏன் பாக்கியம் பாடுனவ கேட்டாங்கன்னா?
ரெண்டு பேர் கேட்டாங்க பாடுங்கன்னு சொல்லி.
அப்ப பாடினது கூட மறந்து போச்சு.
ம்
இப்ப ஒரு பிள்ளை யோகஸ்டின்னு சொல்லி அந்த பிள்ளை நல்லா குரல் வள, அந்த ஆத்தா கலைவாணி வந்து சரஸ்வதி வந்து நாவல உட்காந்து அழகா
ம்
அந்த பாட்டை தான் நைட்டு நான் இப்ப கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
பாடு.
சரி,
இன்னொரு அந்த பிள்ளை இன்னொரு பாட்டு பாடிச்சு பாத்தியா?
மன்னவனே அழலாமாவா?
கரெக்டா.
அதுவும் நல்லா இருந்துச்சுமா.
அந்த மாதிரி பாட்டை பாடுனா உன் புருஷன் கரெக்டா இருக்கும்.
ஏம்மா, அது இறந்தவங்களை நினைச்சு பாடுறதுமா, நீங்க பாருங்க.
நீ என்ன பண்றது தெரியுமா சாமி?
ம் ம் ம்.
நீ போய் அப்படி இருந்து மேலோகத்துல இருந்து இப்படி பற.
நல்லா போச்சு.
மன்னவனே அழலாமா, கண்ணீரை விடலாமா, உன்னுயிராய் நான் இருக்க என்னுயிராய் நீ இருக்க, மன்னவா மன்னவா மன்னவா.
நீ என்னங்க எங்க அண்ணன் நினைச்சு அழுகுறியா?
இல்ல ராஜா எதுக்கு உயிரோட
அவரு அந்த மாதிரி எல்லாம் போக மாட்டார், நான் சொல்ல மாட்டேன்.
ஆ
அவரு இன்னொருத்த கூட எல்லாம் இருக்க விட மாட்டேன்.
நீ இருக்க, அவர் வேணான்ட்டான்.
நான் ஆவியா இருந்து கூட அவரை பாத்துக்குவேன்.
சரி
ஆவியா இருந்து கூட.
ஆமா,
ச
ஏன்னா அந்த பிறப்புக்கு இப்ப வாழ்க்கை கொடுக்கறது பெரிய விஷயம் இல்லையா சையா? செத்து கூட
அவரு என்ன தவிர வேற யாரையும் தொட கூட மாட்டாரு, ஏறெடுத்து பார்க்க மாட்டாரு.
அந்த மனுஷனை தான் கொண்டுகிட்டு வாங்குறேன் இங்க நான் இருப்ப.
வருவாருமா, வெயிட் பண்ணுங்க.
என்னைத்தான் காமிக்க போற.
வருவார். நாங்க மாலையும் மாலையும் மஞ்சளுமா வருவோம் பாருங்க.
மாலையும் கழுத்துமா வருவான்னு தான் கண்டான்.
மாலையும் மஞ்சளுமா?
ஆமா.
பச்சை மஞ்சள் அரைச்சு வச்சுக்கிட்டா?
இல்ல, மஞ்சள் குங்குமம் சந்தனம் எல்லாம் வச்சிட்டு மாலையெல்லாம் போட்டுட்டு அவருக்கு பட்டு வேஷ்டி.
ஒரு மீட்டர் காடா துணி வாங்கிட்டு வர சொல்லு. ஏய் வாங்கிட்டு இந்த லைனிங் பீஸ் இருக்குல்ல, லைனிங்ல இருக்கு ஒரு மீட்டர் போதும்.
ம். ஆமா. ம்.
ஒரு பாக்கெட் கட்டி வைக்க.
எதுக்கு? அட கடவுளே! நீங்க பாருங்க, எனக்கு 85 வாங்கணும் பிளவுஸ்க்கெல்லாம்.
பிளவுஸுக்கு கேட்கலடி, வெள்ளை துணியை கிழிச்சு இப்படி கட்டி வைப்பாங்கல்ல.
ஆ. ஐயோ! அது இறந்ததுக்கு கட்டுறது. இன்னும் கொஞ்சம் போனா அப்புறம் கட்ட விரல கட்டுறதுக்கு அதுக்கு எவ்வளவு சொல்லுவீங்க?
ரெண்டுக்கும் வாக்கெட்டு கை கட்டுதான்.
ஐயய்யோ! நீங்க பாரு. ஏம்மா இப்ப வெளிநாட்டுல குடுத்தர்றாங்க. வெளிநாட்டு மாப்பிள்ளை எனக்கு.
ஆ.
அவர் வேஷ்டி சட்டையில வருவாரா? இல்ல பேண்ட் ஷர்ட்டா?
கோமத்து இல்லம்மா,
டவுசரோட வருவார் ஆ.
அவங்களுக்கு எடுக்கணும். துணி எடுக்கணும். அதுக்கு தான் கேட்கிறோம். ஒரு 4 விஷயத்த தெரிஞ்சுக்கலான்னு தான் வந்தேன்.
இரு வாரேன். தெரிஞ்சுக்கிட்டேன். நினைக்கமா சொல்றேன்.
ம்.
பால் சிரிக்குதுல புடவைக்கு, அதை வாங்கி கொடு.
ஆமா. அது இவ்ளோ தானே இருக்கும்.
அது கோமணம் கட்டுறதுக்கு அது போதும் இல்ல. என்ன செய்ய பத்தாதா?
என்னம்மா நீங்க வெளிநாட்டு கல்ச்சர் அவங்கலாம் வந்து அப்படிதான் இருப்பாங்க.
உன் கழிச்சல போய் தொலை. காலையிலேயே வந்துகிட்டு கிறகம்.
ஒரு நல்ல விஷயங்கள்லாம் 4 விஷயங்கள் தெரிஞ்சுக்கலான்னு வந்தோம்னா,
எப்படியோ அடி வெட்டி போறது உண்டாயிருச்சு. ஏன் நானால்.
இன்னொரு பாட்டு பாடு, நல்லா இருந்துச்சு பாட்டு பாடு.
ஆ பாடு.
என்னங்கம்மா?
பாட்டு பாடு. இந்த மன்னவனே அதெல்லாமே பாடு.
அது எனக்கு மொத 2, 3 லைன் வேணா தெரியும்.
பாடு.
மன்னவனே அழலாமா, கண்ணீரை விடலாமா, உன்னுயிராய் நான் இருக்க, என்னுயிராய் நீ இருக்க, மன்னவா மன்னவா மன்னவா. அதுக்கப்புறம் தெரியலம்மா, மறந்துருச்சு.
பாய்க்கா பாய்க்கே.
நீங்க பாடுங்க.
மண்ணை விட்டு போனாலும் உன்னை விட்டு போகவில்லை.
ம்.
மண்ணை விட்டு போனாலும் உன்னை விட்டு போகவில்லை. மண்ணை விட்டு போனாலும் உன்னை விட்டு போனதில்லை. கண்ணை விட்டு போனாலும் கருத்தை விட்டு போகவில்லை. கண்ணை விட்டு போனாலும் கருத்தை விட்டு போவதில்லை. இன்னொருத்தி உடல் எடுத்து இருப்பவளும் நான் அல்லவா? கண்ணெடுத்தும் பாராமல் கலங்குவதும் வீணல்லவா? மன்னவா மன்னவா மன்னவா.
மூச்சு விட்டுட்டே பாடுங்க. ஒண்ணும் ஆகாதுங்க.
மூச்சு விட்டா அது அடுத்த லைன் வராது இல்ல. மூச்சு மூச்சு விட்டுட்டு பாடணும். மூச்சை விட்டுட்டு எப்படி ஒரு வரி பத்திய செய்ய அந்த வரியெல்லாம் இன்னொருத்தி, அதாவது வந்து நான் இறந்துட்டேன், என் நினப்புல நீ வாழாத, அதனால இன்னொருத்தியோட உடல் எடுத்து இருக்கிறது நான் தான்
ம். ஆ ஆ ஆ. என்னை நினைச்சிட்டு வாழ.
அப்படின்னு.
என் மேல ஆசை இருந்தா என்ன நீ மறந்து விடு. என் உயிர மதி, என்னோட மனச நீ புரிஞ்சுக்கிட்டா, அந்த வந்த பொண்ணோட நீ போய் வாழு.
அது வந்து எப்படி தெரியுமா,
ம்.
உன் மயக்கம் தீர்க்க வந்த பெண்மயிலே புரியாதா, தன் மயக்கம் தீராமல் தவிக்கின்றா தெரியாதா. புரியுதா?
ம். புரியுது.
உன் மயக்கத்தை, அதாவது உன்னோட மயக்கத்தை தீர்க்க வந்த பொண்ணு உனக்கு புரியலையா?
ம்.
தன் மயக்கம் தீராமல் அவள் தவிக்கிற தெரியலையா?
தவிக்கிறா. தெரியும்.
என்னுடலில் ஆசை என்றால் என்னை நீ மறந்துரு.
ம்.
என் உசுரை நீ மதிக்கிறதுனா வந்தவளை நீ வாழ விடு.
பரவாயில்ல.
எப்படி இந்த பாட்டை?
இம்புட்டு கருத்து கண்டுபிடிச்சிருக்கேன் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு.
ஆமா சையா, அந்த அம்மா செத்து போயிருவாங்கல்ல கயிறு வச்சம்மா.
ஆ அது தெரியுது. அதுக்கு இந்த மாதிரி இந்த பாட்டுக்கு போட்டு விவரம் தெரியலையே.
ஆமா,
இவ்ளோ நாளா அந்த பாட்டு இப்படி இருந்து இப்படி ஒரு பாட்டு இருந்ததே தெரியல.
ஆ பாட்டு நாங்களும் பார்த்துருக்கோம், படத்தை பார்த்துருக்கோம்.
அதுக்கப்புறம் இந்த பொண்ணு
இப்படி விவரமா சொல்றியா?
அதான் இந்த மீடியா வந்ததுக்கு அப்புறம் தான் செய்யா,
பாடுனதுக்கு அப்புறம் தான்.
ஆ
செல்போன் வந்ததுக்கு அப்புறம் பத்தி நிறைய எல்லாம் சொல்றாங்க, நிறைய கெட்ட விஷயம் அதெல்லாம் கிடையாது.
ஆ ஆ அது ஒன்று.
நல்லதை மட்டும் பாரு. என்ன சொல்ற செய்யா? இந்த பாட்டுக்கெல்லாம் வரி நம்மளாம் எப்படி அப்ப கேட்டு யாராதாலும் கேட்டு போயிட்டு இருப்போம். இப்ப இந்த பிள்ளைங்கெல்லாம் இந்த குழந்தைங்கெல்லாம் பாடுறதை பார்த்தா எம்பிட்டு ஒரு அழகு, எம்பிட்டு.
ஆ அழகா பாடுது. ஒரு வயசு சின்ன பையலாம் பழைய பாட்டாத்த எடுக்கிறியான்.
நீங்க கூட போலாம்.
நீ சொத்த வாய மூடு.
நல்லா நல்லா தானே பாடுறாங்க.
அடியே வாய மூடுறி போய்க்கிறேன் நானு.
ஆனா கஸ்டமர் யாரும் உட்கார்ந்து பார்க்க முடியாது.
கஸ்டமர்னா என்ன காசு கொடுத்தாங்க வந்தவங்க?
இல்லம்மா.
ஓ, என்னைய பார்க்க மாட்டாங்க.
அந்த பாக்க
உனக்கு 50 ஊர் வண்டி கட்டிட்டு வந்து உட்காந்து மாநாடு மாதிரி உட்காந்து கும்பல் கூடி
என்னைய கூப்பிடுறாங்க. நான் தான் போறதில்ல. அதனால தான்.
எங்கேயாவது கூட்டிட்டு போங்கம்மா.
இன்னைக்கு ஒரு பாட்டு பாடுறோம்னு வச்சுக்கோங்க. அப்புறம் உங்க வாய்ஸ் நல்லா இருக்குன்னு நெறைய பேர் கேட்க ஆரம்பிச்சுருவாங்க.
ஏ இரு, ஏ இருடியே. சரியா
என்னால.
ஆ
கிட்ட வசம். நேற்று நம்ம விழுப்புரம் பக்கம் சைடு மரக்கானங்கிற ஒரு ஊர் செய்யா.
ம் ம்
அந்த ஊர்ல கடவுளே மீன் பிடிக்க போய் 3 பசங்க இந்த செய்தியில வந்துட்டு இருக்குது, டிவியில வந்துட்டு இருக்குது, இன்ஸ்டாகிராம் எல்லாம் போட்டுட்டு இருக்கிறாங்க செய்யா.
ம் ம்
3 பேர், பெரிய பையன் பேர் லோகேஷ் என்னவோ வாட்டுக்கு, சின்ன பையன் பேர் விக்ரமோ சூர்யா, 2 பசங்க.
ஆ ஆ
பெரிய பையன், ரெண்டாவது பசங்க 2 பேரும் ரெட்டை பிள்ளைங்களாமா.
ஆ
ஐயோ ஜெயா, அந்த மீன் பிடிக்க போன இடத்துல எப்படியோ தவறி விழுந்து அண்ணன் விழுந்துட்டானேன்னு சொல்லிட்டு இந்த ரெட்டை பிள்ளைங்க 2 பேரும் சேர்ந்து அவனை காப்பாத்தலான்னு போய் அந்த பெத்த தாய் அந்த 3 பிள்ளையும் பறி கொடுத்துட்டு தவிக்கிற தவிப்பு அந்த ஊர்ல.
ஆ
அந்த ஊரே அந்த ஆழ்ந்த சோகத்துல எல்லாரும் உட்காந்துருப்பாங்க. அவ்வளோ வீடியோல காமிக்கிறாங்க ஜெயா. அப்படி நினைச்சு பாரு ஜெயா.
ஒரே வீட்டில் மூணு, அது மூணு ஒரு பிள்ளை.
அது பெரியவனுக்கு வயசு வந்து 24, சின்னவனுக்கு 23. ஒண்ணுக்கு ஒண்ணு வித்தியாசம் இல்லை சையா, எல்லாம் கண்ணுல ஒத்திக்கிற மாதிரி பிள்ளைங்க.
அவளுக்கு என்னைக்கு அவளுக்கு செத்த போவா அவ பெத்தவ
யோசிச்சு பாரு சையா. அதை பார்த்துட்டு ஒரு புள்ள போய் ஒரு புள்ள இருந்திருந்தாலுமே அந்த 2 பிள்ளைங்களை பார்த்தாவது அவங்க அந்த மனசை மாத்திக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. 3மே இல்லாம போகும்போது கடங்கச்சு வாங்கி வளர்த்து கஷ்டப்பட்டு செஞ்சு பிடிச்சு என்னத்துக்கோ அந்த தாய் தகப்பனுக்கு இன்னைக்கு யாரு ஆறுதலா இருக்க போறாங்க?
படிக்க வச்சு
அந்த ஊரு சாணம் ஒரு கோடி மக்கள் போய் நம்ம ஆறுதல் சொன்னாலும் என்ன ஜெயா சொல்ற?
நம்ம சொன்ன அது ரெட்டை பேருவே, அது ஒத்த பிள்ளை, மூணுமே ஒரே உயிராக இருக்கு.
இல்ல சொல்றேன். 3 உசுறு ஒரு உசுரா செய்யா அந்த ஆத்துக்குள்ள அடிச்சுக்கிட்டு போய் அந்த பிஞ்சு பிசும்பு எடுத்துட்டாங்க சார், எடுத்து அடக்கம் பண்ணிட்டாங்க, எல்லாம் கொண்டு போறாங்க.
எடுத்துட்டாங்களா?
வீடியோவா பாக்குறோம், அதனால சொல்றேன். அதை பார்த்துட்டு மக்களே, நாங்க இங்க இருந்து எங்களை மாதிரி எத்தனையோ மக்கள் அழுகுறாங்க அந்த வீடியோவை பார்த்துட்டு.
அந்த அம்மா அப்பாவுக்கு அவங்களுக்கெல்லாம் போய் நிறைய என்ன உதவி செய்யுங்க? நீங்களே சொல்லுங்க. பொண்ணும் பொருளும் நம்ம அள்ளி கொடுத்தாலும் முடிச்சாலும் அவங்கள படிக்க வைக்க எவ்வளவு காசு, அவங்க பணக்காரங்க, பண வசதி இருக்குதா இல்லையா எதுவுமே நமக்கு தெரியாது.
ஒன்றும்
அதை தாண்டி அந்த பிள்ளைங்களை மூணையும் இவ்வளவு தூரம் வளர்க்க அந்த 25 வருஷம் எப்படி உடம்ப கடம்பா உழைச்சு அதுங்க எப்படி சம்பாரிச்சு அந்த பிள்ளைங்களை வளர்த்துருப்பாங்க.
அது 10 ரூபா கொடுத்து வாய் திங்கும் போது போயிடுச்சு வரும். பெத்த வாய் திங்கும் போது.
அதுங்க உட்கார வச்சு அவங்க அம்மா அப்பாவுக்கு சாப்பாடு போட்டு அவங்க கஷ்டத்தை மீண்டு வர வயசு இந்த வயசு. இந்த வயசுல இப்படி போய் அந்த ஊர் சனமே வீடியோ போட்டிருக்காங்க ஜெயா. ஒரு தம்பிலாம் பேசி போட்டிருக்காப்புல.
ம்.
அந்த கமெண்ட்டை படிச்சேன் நான் காலையில.
ஆ.
அதை படிச்சதுக்கு அப்புறம் மனசு அப்படியே உருக்குது. அந்த ஊரே கண்ணீர் வெள்ளத்துல மிதக்குது. நினைச்சு பாரு சையா, ஒண்ணு இல்லாட்டி ஒண்ணு இருக்கும்னு நினைக்கலாம் அந்த பெத்த தாய்க்கு. ஐயோ கடவுளே சாமி, அந்த இயற்கைக்குள்ள அந்த தண்ணிக்குள்ள மாட்டி, அதனால என்ன சொல்றேன் தெரியுமா சாமிங்களா, உங்களை வந்து அம்மா அப்பா எவ்வளவோ கஷ்டப்பட்டு உங்களை வளர்க்குறாங்க. ஒவ்வொரு நிமிஷமும் இந்த தண்ணியிலயா இருக்கட்டும், இந்த வண்டி வாகனத்துலயா இருக்கட்டும், கொஞ்சம் யோசிங்கடி தங்கங்களா.
10 நாள் லீவ் விட்டுருக்காங்க வாய்க்கா.
கொஞ்சம் யோசிச்சு நீங்க அதுதான் அங்க போய் இந்த இன்னொரு அந்த பார்த்துட்டு அந்த அண்ணன் விழுந்துட்டானே 2 தம்பிங்களும் விழுந்து குடும்பமே அழிஞ்சு போச்சுமா.
எங்கேயும் போகாதீங்க, வீட்டில் உட்காருங்க.
நீ அந்த வீட்டுக்கு யாரு ஆறுதல் சொல்லுவா? அக்கம் பக்கம் உள்ளவங்க அத்தனை பேர் போய் நம்ம சொன்னாலும் அதுக்கு நிகர் ஆகுமா அந்த தாய் மனசு? அந்த துணிமணியை பார்க்கும்போது அவ மனசு வரும். அந்த வீட்டுக்குள்ள சோறாக்கும் போது இந்த 4 பேரு, 3 பிள்ளைங்க, புருஷன் பொண்டாட்டியோட சேர்த்து 5 பேரு, அந்த 5 பேர்த்தோட சேர்த்து அவங்க சமைக்கும் போது அந்த அரிசி அள்ளி போடும்போது, ஐயோ நம்ம 5 பிள்ளைக்கு 5 பேர்த்துக்கு சோறாக்கணும் கையாச்சே, இன்னைக்கு 6 பேர்த்துக்கு சோறாக்கி அந்த வீட்டுல எத்தனை பேர் இருக்குது, 3 பேர் இல்லைங்கும் போது ஒரு மனசுல தோணும்.
5 உருப்படி.
அந்த வீட்டுல அந்த செருப்பை பார்த்தா கூட ஐயோ நம்ம பிள்ளைங்க செருப்பை எத்தனை நினைப்பா அந்த பெத்த தாய் அந்த வீட்டுக்குள்ளார.
ஒரு குடும்பமே அழிஞ்சிருச்சு சொல்லுவாங்க.
நினைச்சு பாருங்க மக்களே, எதை எதை நினைக்க தோணும் அவ அம்மாவுக்கு. ஐயோ நம்ம பிள்ளைங்க இப்படி பண்ணிருச்சுங்களேன்னு எதை நினைச்சு ஐயோ நம்ம பிள்ளைங்களை இழந்துட்டோமே அப்படின்ட்டு கடவுள் தான் போய் நேரடியா அவங்களுக்கு ஆறுதல் சொல்லணும். ஏதோ ஒரு ரூபத்துல போய் கடவுள் தான் போய் சொல்லி அவங்களுக்கு என்னவோ ஒரு ரூபத்துல அவங்க பிள்ளைங்களை பார்த்து என்ன செய்ய சொல்ற, என்னத்த சொல்றது.
ஆமாம், அதெல்லாம் நெப்ப முடியாது அந்த இடத்த.
அதனால சாமி வண்டி வாகனத்துல போற பிள்ளைங்க பார்த்து போங்க. அந்த டேம்ல போய் ஒரு தம்பி அப்படித்தான் போய் திண்டுக்கல் பக்கத்துல டேம்ல விழுந்து இறந்து போய் அதை 2 நாள் கழிச்சு எடுத்திருக்காங்க. தயவு செய்து இந்த தண்ணியில என்ஜாய் பண்ற வயசு தான், சந்தோஷப்படுற வயசு தான் உங்களுக்கு, சரிங்களா? அதனால பார்த்து சாமி.
10 நாளைக்கு லீவ் விட்டுருக்காங்க, எங்கேயும் போகாதீங்கன்னு சொல்லுங்க, குழந்தைகளை விடாதீங்கன்னு.
ஆமா, அதனால குழந்தைங்களை பார்த்துக்குங்க, கவனமா இருங்க சாமி. எடுத்துட்டோம் இந்த உலகத்துல மனுஷரை தாண்டி நம்ம பிறந்திருக்கிறோம். ஆண்கள் பெண்கள் இதை தாண்டி எத்தனையோ பிறவியை தாண்டி மனுஷ பிறவியை தாண்டி ஆடு மாடு குருவி நத்தை பாம்பு எத்தனையோ பிறக்குது. ஆண்டவன் நமக்கு இந்த பிறவியை கொடுத்துருக்கிறான், மனுஷ பிறவியை. அதனால இந்த ஒரு பிறவியை மட்டும் நீங்க எதுக்காக பிறந்தீங்களோ நல்லபடியா வாழ்ந்து உங்க தாய் தகப்பனோட பெத்தா பிறப்போட எல்லாரும் நல்லா இருக்கணும் சாமி. தயவு செய்து இந்த தண்ணி பக்கம் போறவங்க, வண்டி வாகனத்துல போறவங்க தேவையில்லாத வேலைகளை செய்யாதுங்க சாமி. கவனமா இருங்க தங்கம். உங்களை தாண்டி நீங்க ஒரு ஆளு கிடையாது, உங்களுக்கு பின்னாடி உங்க குடும்பத்தை சார்ந்தவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்க கவலைகளை நினைச்சு நல்லபடியா நீங்க வாழ கத்துங்கடி தங்கம்.
நீங்க நிம்மதியா போயிடுறீங்க.
பார்த்து பத்திரமா இருங்க சாமி.
அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள்.
ஆமா ஆமா
என்னோட வீடியோவுக்கு பார்த்து எல்லாரும் பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம்.
ஆமா, நிறைய பேர் சொல்லியிருக்கிறீங்க. இன்னைக்கு கிறிஸ்துமஸ் கொண்டாடுற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள்மா.
ஆமா.
பார்த்து பத்திரமா இருங்க, நல்லபடியா கொண்டாடுங்க. அப்புறமா வந்து நம்ம வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம பக்கத்துல இருக்கிற போடுங்க.
பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
இதுக்கு முன்னாடி தான் நான் சொல்லாம சொல்லி சொல்லி லாபரி எழுப்பிட்டு வரணும். இப்ப லாபரி தினமும் வித்தியாச வித்தியாசமா ஹேர் ஸ்டைல் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டா. பூ வாங்கி இன்னைக்கு தான் ஒரிஜினல் பூ வச்சிருக்கிறா. அது புளியா பூவா போயிருச்சு. சாரி.
எம்மா வாங்கி ஃப்ரிட்ஜ்ல வச்சிருந்தேன்.
சரி, இனிமே என் மகளுக்கு தினமும் அந்த அக்காட்ட சொல்லிடுறேன், 50 ரூபாய்க்கு 100 ரூபாய்க்கு பூ வாங்கிக்க சாமி, நீயே ரெடி ஆயிக்க.
நான் டெய்லி ஒரு பாட்டு பாடிடுறேன்.
பாடு. நன்றி உறவுகளே.